சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
Welcome to Kanjisoru channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்ரீலங்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீலங்கன் ரெசிபினாலே எல்லாத்துக்கும் தெரிஞ்சது சம்பல். அந்த சம்பல் தான் இப்போ எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இதுக்கு தேவையானது அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா, இந்த வரமிளகாயை வந்து மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இது கூட அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி லைட்டாக அதே மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதையும் இப்போ அரைச்சி எடுத்து வந்துடலாம்.
A few moments later.
இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஆட் பண்ணணும். தேங்காய் ஆட் பண்ணி ரெண்டு சுற்று சுற்றுனா போதும். இது வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது. நைஸாக அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். நம்ம சாப்பிடும்போது இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நர நரன்னு இருக்கணும். அந்த மாதிரி இப்போ நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அதையும் இந்த அளவுக்கு அரைச்சா போதும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொர கொரன்னு இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ மெயின் வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துருவோம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே போட்டுருங்க. இதில் எந்த விதமான தண்ணியும் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ அப்படியே போட்டு இப்போ வந்து இதை நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆனாலே போதும். ரொம்ப குக் ஆகணுங்கிற அவசியம் இல்லை.
A few moments later.
இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணிட்டோம். குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழை இருந்தால் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி சர்வ் பண்ணுறங்கிறத பார்ப்போம். இது வந்து இப்போ கோதுமை சப்பாத்தியை விட மைதா சப்பாத்திக்கு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கோதுமை சப்பாத்திக்கும் நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேச்சுலராக இருக்கவங்க டக்குன்னு செய்கிறதுக்கு இது ஒரு நல்ல ரெசிபியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.